Hi friends, இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா மதுரை அவனியாபுரத்துக்கு அடுத்துள்ள வெள்ளக்கால் கிராமம். ஸோ இங்கே என்ன விசேஷம்னா, இங்கே உள்ள கழுங்கடி அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி சுவாமி திருக்கோவிலில் 37வது ஆண்டு விழா வந்து கொண்டாடுறாங்க. நாளைக்கு, அதாவது 20/6/2024 வியாழக்கிழமை சாயந்தரம் ஒரு 6 மணிலேருந்து 7 மணி அளவில் வந்து பொங்கப்பானையோட ஊர் மக்கள் வந்து கோவிலுக்கு ஊர்வலம் வருவாங்க. அதுக்கப்புறம் இரவு முழுக்க வந்து கிடா வெட்டி அன்னதானத்துக்கான சமையலும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மறுநாள் 21/6/2024 வெள்ளிக்கிழமை காலைல 9 மணிலேருந்து 10:30க்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு கிடா வெட்டி சமையல் பண்ணதை பல்லாயிரம் கணக்கான மக்களுக்கு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த அன்னதானம் வந்து காலையிலேருந்து அன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் நடந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த அன்னதானத்துக்கு சுற்றி உள்ள கிராம மக்கள், பக்த கோடிகள், சிட்டியிலேருந்தும் மக்கள் வந்து பங்கு பெறுவாங்க. தோராயமாக ஒரு 20,000 பேர் வந்துட்டு இங்கே வந்து சாப்பிடுவாங்க.
இப்போ நாங்கள் வியாழக்கிழமை காலையில் சாயங்காலம் வந்து 6-7 மணிக்கு கிடா பிடிச்சிட்டு வருவோம். கிடா பிடிச்சிட்டு வந்து 9-10 மணிக்கு அபிஷேகம் பண்ணி கிடா வெட்டி விடிய விடிய கிடா வெட்டுவோம். விடிய விடிய கிடா வெட்டிட்டு காலையில் ஒரு 10:30 மணிக்கு மேலே பந்தி ஆரம்பிப்போம். எல்லாம் அனைத்து சமுதாயம் வந்து பொம்பளை பெண்கள் எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பந்தி ஓடும். எல்லாத்துக்கும் சாப்பாடு அன்னதானம் பண்ணுவோம். 37 வருஷமாக இது நடந்துக்கிட்டே வருது. எல்லா ஒரு 200 கடை 250 கடை வெட்டுவோம்.
இப்போ அங்கே போட்ட மாதிரி ஃபுல்லாக கிடையாது.
இங்கே
சொரிக்காம்படி முத்தையா கோயில் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரே பந்தியாக ஓடுமா?
ஆமாம்.
எப்படி ஓடுது?
ஆஹா, அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
இப்போ நாங்கள் 10 மணிக்கு ஆரம்பித்தோம்னா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஓடும்.
இந்த கோயில் பற்றி சொல்லுங்கள்.
முனியாண்டி கோயில், துடியான சாமி எல்லாமே வந்து கிடா வந்து பூரா அன்னதானத்துக்கு ஒரு 200-300 கடை வரைக்கும் வாங்கி விடுறாங்க. அரிசி வந்து ஒரு 400-500 சிப்பம் வரைக்கும் வரும் அரிசி வரும். நாங்கள் வந்து அதை வீட்டுக்கு எல்லாம் வரி இல்லாமல் வீட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் வரியை போட்டு நான் எங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். பண்ணிவிட்டு எல்லாமே அன்னதானத்துக்கு எல்லாம் கொடுப்பாங்க. எல்லா கிடா வெட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபோனில் சொல்லிடுவோம். இத்தனை தேதி கிடா வெட்டுனா அவங்க அந்த கிடா வெட்டவங்க பூரா வந்து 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 அவங்க அவங்க சொந்த பந்தம் எல்லாமே கூட்டு வருவாங்க. அனைத்து சமுதாயமும் எல்லாமே வந்து கிராமத்தில் இருக்க கிராமம் டவுனுக்குள்ளே இருக்காலும் எல்லாமே வந்து அன்னதானம் சாப்பிட்டு எல்லாம் சாமியை கும்பிட்டு போவாங்க. 37 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.